திண்டுக்கல்லில் காதுகுத்து விழாவில் தாய்மாமன் சீர்வரிசை 10 மாட்டு வண்டி, 10 டிராக்டர்களில் 1008 தட்டுகளில் சீர்வரிசை கொண்டு வந்தார். கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, ஜல்லிக்கட்டு காளையுடன் சாரட்டு வண்டியில் குதிரை பூட்டப்பட்டு ஊர்வலமாக அழைத்து வந்து அசத்தல் செய்தார் தாய்மாமன்.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயில பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயில.
தாய்மாமன் சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீர் சுமந்த சாதி சனமே, அது கடந்தா ஊரு வருமே.
தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி காதுகுத்து விழாவில் தாய்மாமன்களுக்கென்று ஒரு தனி மரியாதை. தனது கௌரவத்தை காட்டும் வகையில் தாய்மாமன்கள் தனது உடன்பிறந்த சகோதரிகளின் மகன் மகள் காதுகுத்து விழாவில் சிறப்பாக சீர்வரிசை செய்வது என்பது பாரம்பரிய முறையாகும். அதன்படி திண்டுக்கல் காந்தி காய்கறி மார்க்கெட்டில் தக்காளி வியாபாரம் செய்து வருபவர் சந்தோஷ். இவரது மகன் யுவன் ஸ்ரீஹரி. இவரது காதுகுத்து விழாவில் திண்டுக்கல்லில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. முன்னதாக தாய்மாமன் 10 மாட்டு வண்டிகள், 10 டிராக்டர்களில் ஒரு வருடத்திற்கு தேவையான பலசரக்கு ஜாமான்கள், அரிசி மூடைகள், இனிப்பு வகைகள், காய்கறிகள், வாழைப்பழம், பலாப்பழம் என பல்வேறு வகைகளில் புத்தாடைகள், பணம், தங்க நகைகள் போன்றவற்றை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. ஊர்வலத்தின் முன்னே கரகாட்டம், ஒயிலாட்டம், வானவேடிக்கை, பொய்க்கால் குதிரை ஆட்டங்கள் நடைபெற்றன. மேலும் ஊர்வலத்தில் பொன் முத்துராமலிங்க தேவர், முதல்வர் ஸ்டாலின், நடிகர்கள் விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமலஹாசன், வடிவேல் ஆகியோர் வேடமணிந்து ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். 3 ஜல்லிக்கட்டு காளைகளை மற்றும் ஆட்டுக்கிடா கொண்டு வரப்பட்டது. தப்பாட்டம், செண்டை மேளம் முழங்க ஊர்வலமாக சீர்வரிசைகள் கொண்டு வரப்பட்டன. ஊர்வலம் பின்னே 2 குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட்டு வண்டியில் மருமகன் யுவன் ஸ்ரீஹரியை ஊர்வலமாக அழைத்து வந்தனர்.
இதுகுறித்து தாய்மாமன் முத்துக்குமாரன் கூறுகையில், தாய்மாமன் உறவு என்பது எதற்கும் ஈடு இணை இல்லாதது. அதற்கு காரணமாகவே பாரம்பரிய முறைப்படி 1008 சீர்தட்டுகளுடன் ஒரு வருடத்திற்கு தேவையான பொருட்களை சீராக கொண்டு வரப்பட்டது என தெரிவித்தார்.
ஆனூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயில பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயில்.
தாய்மாமை சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீர் சுமந்த சாதி சனமே, அது கடந்தா ஊரு வருமே.
தாய்மாமன் சீர் கொண்டு வந்துட்டு இருக்கா. நாங்க 3 பேர் சேர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். 1008 சீர் கொண்டு வந்துட்டு இருக்கோம். மயிலாட்டம் இருக்கு, ஒயிலாட்டம் இருக்கு, கரகாட்டம் இருக்கு, அந்த காவடி ஆட்டம் இருக்கு, தப்பாட்டம் இருக்கு, கரகாட்டம் இருக்கு. தேவர் வேஷம் போட்டு வந்திருக்காரு. இது எங்க பாரம்பரியமா நாங்க அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். இது வந்து எங்களோட ஒரு மூதாதையர் காலத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு. எங்க மாமா, தாய் மாமே, எங்க மாமே, ஆமா, அவரோட மகனுக்கு வந்து காது குத்த வந்துகிட்டு இருக்கோம். எங்க அக்கா, இது வந்து எங்க பாரம்பரிய முறையுமா நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இது சீர் எல்லாமே என்ன உங்களுக்கு வேணுமோ எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஜல்லிக்கட்டு காளை
சீர் கொடுக்குறீங்க, அது சொல்லுங்க.
சீர் தட்டு மட்டுமே 1008 தட்டுப்பா. எல்லாமே, அதாவது வீட்டுக்கு தேவையானது எல்லாமே, ஒரு வருஷத்துக்கு தேவையானது எல்லாமே கொண்டு வந்திருக்கான். மாமே வந்து இது வந்து காது குத்து பாரம்பரியமாக பண்ணது. அது அந்த காலத்தில் கஷ்டப்படுறவங்க செய்யறது. இது அப்படிலாம் கிடையாது. இப்போ ட்ரெண்டு மாறிக்கிச்சு. இது.